பார்ட் டூ வீடியோக்கு உங்களை அன்போடன் என் பவானி லைஃப் ஸ்டைலுக்கு அழைக்கிறேன். வாங்க பார்ட் டூ வீடியோ. இந்த ஃபுட் ப்ராசர் பேர் கேட்க நல்லா இருக்குது, ஆனால் ரிப்பேர் இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பயங்கர லொல்லு பிடிச்ச வேலை இது. இந்த வேலை செஞ்ச நேரத்தில் நாங்கள் ஒரு பத்து மிக்சர் ரிப்பேர் பண்ணியிருப்போம். கொஞ்சம் எங்களுக்கு ஹெவியான வேலைமாயிட்டு ஓடி போய் குடு குடுன்னு part one part one video பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதை டைரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதனால் பார்ட் ஒன் வீடியோ பார்த்துட்டு பார்ட் ஒன் வீடியோ டூ பார்க்க வாங்கோ. இந்த கையில் வச்சுருக்காரு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேட் வந்து எங்களுக்கு செட் பண்ணுறதுக்கு குறைஞ்சதுக்கு அரை மணி நேரத்துக்கு முக்கால் மணி நேரம் ஆயிட்டு. இப்போ இது கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதுக்கு நாலு ஸ்க்ரூ தான் ஆகுது. அவர் பிடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, அது மூணுமே தனித்தனி எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. நான் இந்த மிக்சருக்கு பேர் என்ன கொடுப்பேன்னு தெரியுமா? பந்தா பரமேஸ்வரன் கொடுப்பேன் நான். அந்த அளவுக்கு பந்தா தான் வேலையும் கூடுதல், விலையும் கூடுதல். ஆனால் அரைக்கும் போது நம்பர் ஒன்னாக அரைச்சி தரும். எல்லாமே அப்படி தான். இது நாலு பேக்கிங், இது நாலு முக்கில் வரும். இந்த நாலு இப்போ ரெண்டில் அவர் போட்டார், இப்போ ரெண்டுக்கு போட்டுக்கிட்டு இருக்கா. பேக்கிங் போட்டால் அப்படி பேஸ் வந்து ஆடாது. இப்படி போடுறாரு பார்த்தீங்களா, சப்போர்ட்டுக்காக. அடா பாவி மக்கா, உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு நுணுக்கமான பொருளாக காமிக்கிறேன். ஒருத்தராவது எனக்கு சப்போர்ட் பண்ணுங்களா தங்க பிள்ளைங்களா. நான் உங்களை பாவி மக்கா சொன்னது கோவம் வந்துட்டா நான் அப்படி தான் சொல்லுவேன். ஆமாம், அன்பால் சொன்னேன், கேட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, தமிழில் பேசுகிறீங்க, அதை இங்கிலீஷில் எழுதுறீங்க. எனக்கு இங்கிலீஷ் எழுத படிக்க தெரியாது. அதை நான் என்ன செய்ய வேண்டியது, ரொம்ப கஷ்டப்பட்டு பின்ன எனக்கு பாதி புரிஞ்சும் பாதி புரியாமல் உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை தர வேண்டியதாக இருக்குது. முடிஞ்சால் ப்ளீஸ் தமிழில் எனக்கு கமெண்ட் எழுதி விடுங்களேன், நான் உடனே ரிப்ளை தந்துடுவேன். ஒன்று நிறைய பெண்டிங்கில் கமாண்டுக்காக ரிப்ளை தர வேண்டியது பெண்டிங் நிறைய கிடக்கு, அதுதான் சொன்னேன். நீங்கள் நினச்சிடக்கூடாதுல்ல, நீ என்ன வீடியோ பாரு பாருன்னு சொல்கிற, பார்த்துட்டு நாங்கள் கமெண்ட் பண்ணால் அது யார் ரிப்ளை தரக்கூடாதுன்னு த தர மாட்டேங்கிறேன்னு நீங்கள் திட்டக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொன்னேன். என்னோடய ப்ராப்ளம் இதுதான். நான் தமிழில் வர மோஸ்ட்லி கமெண்டை படிச்சுட்டு டக்கு டக்குன்னு உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். இன்னும் பார்த்தா ஒரு பத்து நூறு நூற்றம்பது வீடியோ அப்படி இருக்குது. நீங்கள் தமிழில் பேசியிருக்கீங்க, இங்கிலீஷில் எழுதியிருக்கீங்க. என்னோடய ப்ராப்ளம் இங்கிலீஷ் படிக்க தெரியாது. நீங்கள் உங்கள் கடமையை செய்கிறீங்க, அது கரெக்ட் தான். நான் என் கடமையை செய்கிறதுக்கு எனக்கு படிப்பு ஒரு முட்டுக்கட்டாவே முட்டுச்சந்து மாதிரி இருக்க, அதுதான் எனக்கு உன்னோட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்தா இந்தான்னு இப்போ முக்கால்வாசி வேலையை முடிச்சாச்சு. இதில் எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரூ வந்து நிறையா இருக்குது, அத்தனையும் ஒரே லெவலில் டைட் பண்ணணும். ஒன்று ரொம்ப டைட்டாகியும் கொஞ்சம் லூஸாக வச்சுட்டேன்னா பின்ன மோட்ரு வந்து பாடி வந்து வைப்ரேஷன் மாதிரி ஆகும். இந்த முடிஞ்ச அளவுக்கு மாங்கு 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 கரெக்டு கரெக்டுன்னு டைட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுலேயும் ஒன்று ஒன்றா அதுக்கு செட் ஆகிற மாதிரி வைசர் தேடிக்கிட்டு இருக்காரு. இதுலேயும் தடிசாயிடக்கூடாது, மெலுசாயிடக்கூடாது. வைசர்னால் இதுதான்.
இவர் எப்படின்னா வேலை பார்க்கும்போது என்கிட்ட பேசவே மாட்டார். இப்போ இப்படி பரீட்சைக்கு படிக்கிறவங்க எப்படி பக்கத்தில் என்ன இருக்குன்னு தெரியாமல் படிச்சுக்கிட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி வேலை பார்ப்பார். நான் எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் சரி சும்மா கொஞ்சம் எடுத்து ஃபோன் எடுக்கலான்னா அந்த நேரம் பேசுவார். நான் அவர் ஃபோ அவர் பேச்சை கவனிக்காமல் ஃபோன் எடுத்தால் எனக்கு திட்டுவார். நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவார். பார்த்தீங்களா எப்படி கரெக்டு கரெக்டுன்னு முறுக்கிக்கிட்டு இருக்காரு. இப்படி தான் முறுக்கணும். இப்போ சின்ன ஆயுதத்தில் அவ்வளோன பெரிய கடப்பாரை கையில் எடுத்துட்டார். இதில் டக்குன்னு ஆயிரும். எவ்வளோ பெரிய ஸ்க்ரூ டிரைவர் தெரியுதுங்களா? அது பக்கத்தில் இது எப்படி இருக்குது தம்பி, இது அண்ணாச்சி. நம்ம இந்த ஃபுட் ப்ராசர் ரொம்பவே நம்மளை கொடுமைப்படுத்திட்டு ரொம்பவே டைம் எடுத்துட்டு இதுக்காக கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணியே ஆகணும். ஆமாம், இது ஒரு கட்டுறது உங்களுக்கு கயிறு மாதிரி இருக்கும். அது கயிறு இல்லை, ஒரு பேக்கிங். இந்த பொருளுக்கு உடம்பு சரும் வந்தாச்சு. உடம்பு சரினா ஓனர். இது எல்லாமே ஓகே ஆகிட்டு சத்தம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வருது, அதை கொஞ்சம் சரி பண்ணிடலாம். இப்போ ஃபைனல் ஜூமுக்கு ஃபைனல் மோடுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி கஸ்டமருங்க முன்ன நின்றுட்டாங்கன்னா எங்களை வேலை செய்ய விடாமல் இதை செய் அதை செய் இதை ஏன் செய்யலைன்னு இவர் நாங்கள் செய்ய வந்த வேலையை மறந்துடுவார். வந்துமா செஞ்சுமா பொருளை வாங்கணுமா பணத்தை கொடுத்துமா போகணுமான்னு இருக்கணும். எங்களுக்கே வந்து வேலையை கற்று தராரு. என்னத்தை செய்ய இந்த லூசு மாங்காய் அவங்க சொல்கிற மாதிரி மண்டை மண்டை ஆட்டும். கிறுக்கு பயவில்லை. இதை நான் எப்போவுமே அன்பாக இவரே கிறுக்கு பயவில்லை சொல்லுவேன்.
सर्विसिंग ना.
நான் இவருக்கு வச்சுருக்க பெட் நேம். இதை இப்போ கவுத்தி போட்டு பிட்டியில் நாலு ஊசி மாதிரி இதுக்கு நாலு ஸ்க்ரூ.
ना.
இந்த வேலையெல்லாம் நாங்கள் எங்கள் வேலை இல்லை, இருந்தாலும் அவர் செய்ய சொல்கிறாரு, இவர் செஞ்சிட்ருக்காரு. இதை பத்து ரூபா கொடுத்து டேப் வாங்கி ஒட்டியிருக்கலாம். இங்கன்னா நாங்கள் சும்மா ஒட்டி தந்துருக்கோம், அதுக்காக ஒட்டுடான்னு நிற்காரு. இப்போ நம்ம ஃபுட் ப்ராசர்ஸ் ரெடி. இனி இதில் சப்பாத்தி மாவு பிசையலாம், ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணலாம். என்ன பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா என்ன யோசனை? அடிடா கோயிலுமணியை டங்கு டங்கு டங்குன்னு தார தப்பட்டெல்லாம் கிழிஞ்சு போக வேண்டாம். இப்போ நான் இப்படி உங்களுக்கு காட்டுறேன்னா புரிஞ்சிருக்கும், நீங்கள் எனக்கு இப்படி காட்டணும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆறுதல் எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. நான் எனக்கு உற்சாகமாக இருக்குது, தைரியமாக இருக்குது. இதே போல் தைரியம் கொடுத்துக்கிட்டே இருந்து இதே போல் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்து மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும். அது வரையும் எனக்கு கொஞ்சம் விடையை தாங்கோ. Bye bye, love you, love you.